வேற இடமெல்லாம் அடித்தடியாக இருக்குது.
நம்ம சொன்னா அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதான் பிரச்சனைடா.
இது கமிட்டிக்குன்னு சொன்னா புரியாது. ஏ எலிக்கிறது போனஸ் போட்டுருச்சா?
கண்ணு கூசுதுண்ணா, பிளர்னஸ்ஸு, கண்ணு கூசுது ஒரு மாதிரி.
அது எவ்வளோ தள்ளி போடுது பாரு அரை அடிக்கு.
ஆம்புலன்ஸ் தானே வந்திருக்கு.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் உதய நிலவு காசி வளையம், ரெட் ரோஸ் திருப்பூர்.
சூர்யால ரெண்டாம் நம்பர் பாப்பா நல்லா பாடுவான். மூணு நல்லா ஹைட்டு போனஸ் வேண்டாம், கொஞ்சம் பிரைட் வச்சுக்கோ.
இங்கிட்டு வரும்போது ரொம்ப இதாக இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் பிரச்சனையே. சரி பரவாயில்ல விடு. சூர்யா இந்த மேட்ச் முடிஞ்சா சூர்யா
சூர்யா நினைவு குழு மூன்று M G M A
எப்படி காலை மேலே வைக்க
நான்கு இரண்டு.
இங்கிட்டு வந்தால் அதுக்கு மேலே கூட்டிக்கிறேன்.
ஏ வேண்டாம் விடு, அது ஒரு ஒரு ரைடுக்கும் பண்ணிட்டு இருக்க முடியாது.
இருக்கட்டும்.
மீடியமாக வச்சுக்க. இன்னும் ஒரு ஒரு மேட்ச் முடிஞ்சோன்னா வெளியில் இறங்கி போவாங்க.
போனஸ் போடுற ஸ்டைலை பார்த்தீங்களா?
கண்டிப்பாக ரீல்ஸ் போட்டாங்கண்ணா.
MGM ஐந்து, சூர்யா நான்கு.
கால் வழுக்குது, மேட்டு வழுக்குது.
அடுத்ததாக உதயநிலவு காசிப்பாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் ஆகிய அணிகள் தயார் நிலையில் களத்திற்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் அந்த மேட்டு வழுக்க மாட்டேங்குது, நான் மாற்ற மாட்டேங்குது. மேட்டு வழுக்குதுன்னு இல்லை, அந்த மேட்டு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. அந்த மேட்டு வழுக்க மாட்டேங்குது. அது ஒன்று மட்டும் கிரிப் இல்லாமல் இருக்கு.
சரியான டேக்கிள்.
Hello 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 hello. M G M Musiri எட்டு, சூர்யா நினைவு Karur நான்கு.
சார், அடுத்து அடுத்த டீமோட அடுத்த டீம் நேம் சொல்லிருங்க, அவங்க ரெடியாக இருக்கட்டும். உதயநிலவுக்கு அடுத்தது.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர். அதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur. அதனைத் தொடர்ந்து ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல்.
மறுபடியும் குட்டி பாப்பா வந்துடும்.
கொஞ்சம் ஸ்கில் இருந்தால் நல்லா ஆப்ஷன்.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர். அதனை அடுத்து ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். அதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முசிறி அணியினர் பதிமூன்று, Karur அணியினர் ஆறு.
உள்ள நிற்கும் போது அந்த ஒன்பதாம் நம்பர் பாப்பாவை பாரு.
அடுத்த ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர். அதனை அடுத்து ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்கூலில் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, சேர் போஸ்ட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
போனஸ் போடுறதுனால கையில் அடைச்சு நிற்கிறான். என்னடா தங்கம் எடுத்து திறந்து பாடுறேன்.
டைட்டாக இருக்குண்ணா, டைட்டாக இருக்கு. திறக்க முடியலண்ணா, அதுக்கு
கொண்டா
டைட்டாக இருக்குண்ணா. நானே சண்டை விடுவேன் அதை விட. தட்டி திறக்கணும்.
என்னாலே திறக்க முடியலடா.
கொடுங்க,
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி எடுத்து Karur அணியினர் எட்டு, முசிறி அணியினர் பதிமூன்று. ஐந்து புள்ளிகள் முன்னணியில் முசிறி அணியினர்.
ரொம்ப டைட்டாக இருக்குண்ணா.
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். அதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருநெல்வேலிக்கு அந்த ரேட்டுமே சின்ன குழந்தை. ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடணும்ல அந்த குழந்தையா?
கார்னர் நல்லா இருக்குண்ணா.
அதுதான் MGM போல. அது ஒன்றா நம்பர்லாம்.
காலேஜா?
இதெல்லாம் சைஸ் சிஸ்டர். அந்த பாப்பா சைஸ் சிஸ்டர்ல
ஸ்கூலா காலேஜா?
அது சிஸ்டர் ஆக்சுவலாக கலந்தாடுறாங்க.
ஆ.
சிறப்பான மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி எடுத்து முசிறி அணியினர் பதினைந்து, Karur அணியினர் எட்டு. முசிறி பதினைந்து, Karur எட்டு. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. முசிறி அணியினர் பதினாறு, Karur அணியினர் எட்டு.
ஓயாம டைம்
இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஏவிஎஸ் சேலம் வின்ஸ்டார் திண்டல், அதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur.
உயரமா இருந்தா நல்லா இருக்கும்.
ஆட்டம் இடைவேளையின் போது சூர்யா நினைவு Karur எட்டு, முசிறி அணியினர் பதினேழு. இப்பொழுது ஆடுகளத்தில் அடுத்த ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை அடுத்து ஏவிஎஸ் சேலம் வின்ஸ்டார் திண்டல், அதை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டீயே குடிக்கிறதுல நான் கிரவுண்டுக்கு வந்தால் மட்டும்தான் டீ, வீட்டில் டீ சாப்பிடுவேன்.
நான் எங்கேயும் டீ குடிக்கிறது இல்லை.
சர்க்கரை போடுற எதையும் சாப்பிட்றது இல்லை.
ஆ
இனிப்புன்னா ஃப்ரூட்ஸ் மட்டும்தான்.
ஹாஸ்டலில் டீ குடிச்சதுலேருந்து டீயே வெறுத்துட்டேன் நான். ஒரு மூணு மாதம்
KABADDI மியூசிக்,
பாவம் நல்லா சாப்பிட்டு நல்லாவே இல்லைன்னு புலம்புறான்.
இப்போ ஒரு மாசமா நான் வெளில வாங்கி சாப்பிட்றதுனால கொஞ்சம்
KABADDI மியூசிக் எங்கண்ணா? அண்ணா மைக் செட்னா ரெடியா தயார் நிலையில் இருக்கணும். அப்பப்ப பூஸ்டப் கொடுக்கணும்.
ஆஹா ஆரம்பிச்சிட்டாங்க.
களத்தில் சுறுசுறுப்பாக சூடாக இருப்ப காரணத்தினால் அவருக்கு டீ வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
டீ குடிக்கிறியாடா?
ஹாஸ்டலில் டீ குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
கேட்டாதான் கிடைக்கும். அவன் இல்லைன்னா கண்டுக்க மாட்டான். கேட்டாதான் கிடைக்கும். ஆமா, அதனால அழுகிற பிள்ளை தான் பார்க்கணும்.
முசிறி பதினான்கு, Karur எட்டு, பதினேழு எட்டு. மீண்டும் ஒரு புள்ளிகள் Musiri.
ஓ, குழந்தை பிள்ளையெல்லாம் அனுப்பாதீங்க. ரெண்டு பேர் இருக்கையில அவன் பாட்டுக்கு போய் போனுக்கு நச்சு நச்சு போட்டுருவேன். விட்றா விட்றா, வர முடியாது. ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க.
கொஞ்சம் பவர் இருந்தா
Super tackle two point.
Right இருந்தா தூக்கிட்டு வந்துடலாம்.
Karur பத்து, முசிறி பதினெட்டு.
MGM ஜே முசிறி அணியினர் பதினெட்டு, சூர்யா நினைவு Karur பத்து. இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் மறு கணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன நடந்தாலும் நான் தான் ரைட்டு போவேன்.
போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீரர்கள் களத்தில் தங்களுடைய வீர லட்சணையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
மிரட்டினா பாயிண்ட் அடிப்பாங்க.
மிரட்டினா காலில் வருவேன்.
அது போட்ட விதம் வச்சு
Super tackle two point. மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள். சூர்யா நினைவு பனிரெண்டு, முசிறி அணியினர் பத்தொன்பது.
மறுபடியும் அதான் போகுது. வேற ஆளாக விட மாட்டாங்க. நம்பிக்கை இருக்கனால நம்பிக்கை இருக்கனால தான் அனுப்புறாரு. இல்லாட்டா சூப்பர் டேக்கிள் அடுத்தடுத்து போயிட்டா முடிஞ்சுல.
முசிறி இருபத்தி முசிறி இருபத்தி நான்கு, Karur பனிரெண்டு.
எம்
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர். அதனையும் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல் ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதையும் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur ஆகிய குழுக்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர்.
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு வருகை வந்திருக்கும் தமிழகத்தின் தலை சிறந்த அணியான பி கே ஆர் கோபி அணியினை வருக வருக என வரவேற்கிறோம். சென்ற இடங்களெல்லாம் முதல் பரிசு, இரண்டாம் பரிசு பெறும் தமிழகத்தின் தலை சிறந்த அணியான பி கே ஆர் கோபி அணியினை வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாகவும் கபடி ரசிக பெருமக்கள் சார்பாகவும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
நம்ம முசாக்கில் வேலையை காட்டாத மாதிரி பாருங்க.
கடைசி ஐந்து நிமிடம். Karur பதினைந்து, முசிறி இருபத்தி ஐந்து.
இரு அணி கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இதையடுத்து ஆட வேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Karur நினைவு சூரிய நினைவு Karur பதினாறு, MGM முசிறி இருபத்தி ஐந்து.
வெள்ளகோவில் ஸ்பைசன்ஸ் காளமாட்டு பைசன்ஸ் இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வெள்ளகோவில் பைசன்ஸ் இவங்க.
உடம்பு வரணும் நல்லா அதை மாட்டுக்கிறியா ஒரு மாதம் அப்போதான் சாப்பிடலாம் சாப்பிட்றது
நான் எனக்கு மோந்து பார்த்தாலே வாந்தி வந்துருங்க.
உடம்பு வரணும்னா சாப்பிடணும்ப்பா.
கடைசி நான்கு நிமிடம்.
ஏ திருவிழா எப்போ போகிற இடம்லாம் அதான் சாப்பிடுது, ஒன்றும் ஏறுற மாதிரி தெரில. எனக்கு வேறு வாங்கி கொடுப்பேன், வேணாம் சாமி நீ உன்னோட வச்சுக்க அப்படின்றது.
Super tackle two point,
இருபத்தி ஒன்று.
நான்கு பாயிண்டுகள். சிறப்பான புடி.
அது ஒரு அசால்ட்டாக விட்டுறாங்க.
சூப்பர் டேக்கில் பிள்ளைகளை விட்டு விட்டு
நான் சொன்னேன்ல பிரச்சனை வரும். வேற கோச்சா இருந்தால் அப்படி விட்டுருக்க மாட்டாங்க.
சூரிய நினைவு இருபத்தி ஒன்று, முசிறி அணியினர் இருபத்தி ஐந்து. நான்கு புள்ளிகள் முன்னணியில் MGM முசிறி.
கடைசி மூன்று நிமிடம். இரு அணிகளும் கவனத்திற்கு.
இதை அடுத்த ஆடவேண்டிய அணிகள் உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் ஆகிய குழுக்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். அதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur.
ஏன்னா தேர்ட் ரைடு உண்டா? ஏன்னா தேர்ட் ரைடு
இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ரசிக பெருமக்கள் அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ரசிக பெருமக்கள் அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏங்க ரெண்டு பாயிண்டா? ரெண்டா? அவர் ஏதோ ரெண்டு வரல.
டைம் அவுட்டுக்கு அப்படி வந்தாப்புல.
எதுக்கு ரெண்டு வரல காமிக்கிறீங்க? ஓ, இல்லை டூ மினிட்ஸ்ன்னு சொல்ல வந்தீங்களா?
ரசிக பெருமக்கள் அனைவரும் ஒவ்வொரு ஆட்டத்திற்கு உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரசிக பெருமக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆட்டத்தும் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் உற்சாகப்படுத்தி இந்த வெள்ளகோவில் மண்ணில் வருடந்தோறும் சீரும் சிறப்புமாக இந்த SPORTS அகாடமி KABADDI போட்டி திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆகையால் ரசிக பெருமக்கள் அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது ஊர் வெள்ளகோவில் மண்ணிலே வருடந்தோறும் இந்த பெண்கள் KABADDI போட்டி சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகளான உதய நிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் ஆகிய குழுக்கள் ஆடுகளத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை அடுத்து ஏவிஎஸ் சேலம் வின்ஸ்டார் திண்டல், அதனை அடுத்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur.
ஏய் குட்டி பாப்பா சூப்பர். பேர் என்னண்ணா பாப்பா பேரு?
இது திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தானா? இது ஆ.
இது திருப்பூர் தான்.
சிறப்பான ஆட்டம். ஆட்டம் முடிந்துவிட்ட நிலையில்
நயன் ஸ்ரீ காவியா MGM பொள்ளாச்சியில் ஆடினப்புல சூப்பரா ஆடினாங்க குட்டி பாப்பா.
இப்பொழுது ஆடுகளத்திற்கு இறங்க வேண்டிய அணிகளான புதிய நிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர் ஆகிய குழுக்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.